ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு டுக்ஸ் தனி சேனல் முயறதால் முடியாதே மேலாவிட்டால் வேண்டியது பிளே கைஸ் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தோம்னா ஆல்ரெடி நான் போய் பாக்குற மாதிரி நம்ம டைட்டில் பப்முயில வந்து நம்ம பாத்த மாதிரி ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் எந்த யூஜியா வேணாலும் இருக்கலாம் யூஜி கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தா வா இல்ல எம்எஸ்சியா இல்ல வா இந்த மூணு கோர்ஸ்ல எது சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுக்கு அதிகப்படியா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எம்எஸ்சி எடுக்கலாமா இல்ல எம்சி எடுக்கலாமா இல்ல எம்பிஏ எடுத்தா நிறைய வந்து பார்த்தா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து கிடைக்குமா இல்ல எம்பிஏ அப்படின்னா அதுல ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு அதுல என்ன மாதிரி ஸ்ட்ரீம் எடுத்தா என்ன மாதிரி கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து கிடைக்கும் இந்த மாதிரி ஃபுல் ஐடியா இன்னைக்கு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் முக்கியமா வந்து பாத்தோம்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் தான் போகணும் அப்படின்னு கனவோட இருக்க நிறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து பார்த்தா ஏன்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்த பார்த்தோம்னா நிறைய வேகன்சி இருக்கும் நம்மளுக்கு அது மட்டும் இல்லாமல் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும் நம்மளுக்கு சோ அந்த மாதிரி கவர்மெண்ட் பேங்க் ஜாப்ல ஒரு ஆஃபீஸர் ஆகணும் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் அந்த மாதிரி கனவோட இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணி இந்த மூணு டிகிரியில எது எடுக்கலாம் இல்ல இது படிக்காமலே யூஜி படிச்சாவே நல்லா கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் கிடைக்குமா அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் படிக்க போனேன் கண்டிப்பா வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்ல தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது கவர்மெண்ட் பேங்க் ஜாப்ல ஏதாவது ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேட்டிருக்கிறதுக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பேசிக்கான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்த்தலாம் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு எயிட்டி மேல எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாவே என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமா இந்த கிளர்க் போஸ்ட் கிளர்க் அப்படின்னா என்டி லெவல் போஸ்டிங் அப்படிமாங்க பிஓ அப்படின்னா ஒரு ஆபிசர்ஸ்க்கான வேகன்சி உங்களுக்கு சோ கிளரிக்கல் பொறுத்தவரையும் ஆவரேஜா சாலரி ஸ்டார்டிங் ஒரு டுவெண்டி தௌசண்ட்க்கு மேல கிடைக்கும் பிஓ பொறுத்தவரையும் தேர்ட்டி ஃபைவ் கோடிக்கு மேல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரை டைரக்டா மேனேஜர் போஸ்டிங் வந்து போட மாட்டாங்க நீங்க பி எஸ் ஓ இந்த மாதிரி ஆபீசர் லெவல்ல போய் அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ல அசிஸ்டன்ட் மேனேஜர் மேனேஜர் சீனியர் மேனேஜர் இந்த மாதிரி தான் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல ஒரு டிகிரி முடிச்சவங்க இல்ல டிகிரி பைனல் இயர் படிக்கும் போது பேஸ்ல வந்து பார்த்தா உனக்கு கிளாரிக்கல் ட்ரை பண்ணிக்கோங்க இல்ல பிஓ வந்து ட்ரை பண்ணிக்கோங்க ரெண்டுக்குமே வந்து பார்த்தா இந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இல்ல இந்த டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் இல்ல இந்த மாதிரியான ஸ்கில் வேணும் அப்பெல்லாம் மோஸ்டா கேட்க மாட்டாங்க முக்கியமா வந்து பார்த்தா அவங்க கேட்கற ஸ்கில் ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியக்கூடும் கம்ப்யூட்டர் பேசிக் நாலேஜ் கேட்பாங்க அது மட்டும் வந்து பார்த்தோம்னா லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஒரு சில இடத்துல கேட்பாங்க உங்களுக்கு மத்தபடி ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்புடின்னா கண்டிப்பா கிளர்க் பிஓ எழுதற்கு உங்களுக்கு எளிஜபுல் இருக்குது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நீங்க சோ நெக்ஸ்ட் நம்ம டாப்பிக்ல வந்து போகலாம் இன்னும் மூணு டிகிரில எது பெஸ்டா இருக்கும் அந்த மாதிரி வந்து நம்ம பாக்கலாம் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தோம்னா நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி யூஜி முடிச்சிருந்தாவே நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் வந்து பார்த்தா பேங்க் ஜாப்ஸ் வந்து பார்த்தா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் நீங்க வந்து பிஜி அப்படின்னு போறப்ப மோஸ்ட்லி டெக்னிக்கல் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும் டெக்னிக்கல் அப்படின்னா படிச்சது ரெலவென்டான ஜாப் உங்களுக்கு அதாவது ஒர்க்கும் வந்து பார்த்தா நீங்க படிச்சல் ரெலவென்டா இருக்கும் சிலபஸ்லயும் மேக்ஸிமம் டாபிக் வந்து பார்த்தோம்னா நீங்க படிச்ச ரெலவென்டான டாபிக்ல தான் கேட்பாங்க பட் சின்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்தா வேகன்சி கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும் உங்களுக்கு சோ உங்களுக்கு வந்து பாத்தோம்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கு நான் படிச்சது ரெலவென்டா தான் போகணும் எனக்கு அந்த ஃபீல்ட்ல தான் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து பிஜி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் பட் பிஜி

படிக்க போறீங்க அப்படின்னா நீங்க மத்த ஸ்ட்ரீமோட இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்பர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி எடுங்க நீங்க எம்யூட்டர் எடுத்தவங்களுக்கும் எம் சி எடுத்தவங்களுக்கும் எடுத்தவங்களுக்கும் ஈக்குவலான இருக்கு உங்களுக்கு அதாவது ஒரு கவர்மெண்ட் பேங்க் ஜாபோட எலிஜிபிள் எம்எஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்இ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா எம் சி ட்ரை பண்ணலாம் சொல்லிருப்பாங்க சோ நீங்க என்ன ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாத்தோம் அப்படின்னா அதாவது எம்எஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ் சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன மாதிரி ஜாப் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா முடிக்கணும் அவசியம் கூட இல்ல ட்ரை பண்ணி பாக்கலாம் நீங்க ஐபிஎஸ் ఎక్సమ్ వారు నెల స్టూడెంట్స్ ఎక్సమ్మ క్లర్ పిఓ

எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்ல எம்சிஏ இந்த மாதிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க சோ நீங்க எம்எஸ்சி எடுக்க போறீங்க அப்படின்னா மத்த ஸ்ட்ரீம் விட இந்த மாதிரி எடுத்து பாருங்க கொஞ்சம் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் டெக்னிக்கலா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இதோட ஒர்க் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தோம் அப்படின்னா அதாவது நீங்க ஐடி ஆஃபீஸ்ல செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி கம்ப்யூட்டர் லெவன்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க சாஃப்ட்வேர் அப்டேட் பண்றது பிளஸ் அந்த வைரஸ்லாம் வந்து பாத்தோம்னா அப்டேட் பண்ணி கரெக்டா மெயின்டெயின் பண்றது டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தோம்னா கரெக்டா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது பிளஸ் வந்து பாத்தோம்னா இன்ஃபர்மேஷன் ரொம்ப செக்யூரிட்டியா சேஃபா பார்க்கறதுக்கு என்ன மாதிரியான டெக்னிக் யூஸ் பண்ணலாம் அப்டேட்டடா என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம் இதை பத்தி பேங்க்லாம் வந்து பார்த்தோம்னா அப்பப்ப நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் சோ இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் லெவன்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் இருக்கும் கொஞ்சம் டெக்னிக்

கொஸ்டின்ஸ் கேட்பாங்க உங்களுக்கு ஸோ காலேஜில் நீங்கள் எதிரில் வந்துட்டா படிச்சிருக்கனால கண்டிப்பா ஈஸியா கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி வேக்கன்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கு உங்களுக்கு இப்போ ஆயிரம் வேக்கன்சி அப்படின்னா ஒரு நூறு வேக்கன்சிக்கு தான் ஐடி ஆஃபீஸருக்கு இருக்கு உங்களுக்கு பட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு எந்த வித ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸுமே தேவையில்ல உங்களுக்கு ஸோ இந்த போஸ்டிங் வந்து பார்த்தா என்சிஏ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எம்எஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மூணு பேருக்குமே ஈக்குவலாக தான் வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து குடுக்குறாங்க உங்களுக்கு சொல்ல போனால் இந்த மூணு கோர்ஸ் எல்லாருக்குமே ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிரைவேட்டே சரி கவர்மெண்டே சரி ஹையர் ஸ்டடிஸும் சரி ஈக்குவலா தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ உங்க ஸ்கில் பேஸ்ல தான் கிடைக்கும் உங்களுக்கு சோ அடுத்து எம்பிஏ படிக்கலாமா எம்பிஏ படிச்சா அதுக்கு என்ன மாதிரி கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கும் பிளஸ் அதுக்கு என்ன மாதிரி ஸ்டீம் எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பாக்கலாம் வந்து பார்த்தோம்னா நீங்க ஜென்ரலோ இல்ல எம்பிஏல வந்து பார்த்தோம்னா எதாவது ஸ்ட்ரீம் எடுத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து கவர்மெண்ட் பேங்க் ஜாப் வந்து கிடைக்காது எம்பிஏ பொறுத்தவரையும் ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் ஹச்ஆர் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் அதிகமா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு எம்பிஏ ஹச்ஆர் அப்படின்னா ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எம்பிஎ மார்க்கெட்டிங் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா ட்ரை ஸோ என்ன மாதிரி மாதிரி எக்ஸாம் அந்த பார்த்தோம் எம்பிஏ ஹச்ஆர் மார்க்கெட்டிங் பொறுத்தவரையும் ஆல்ரெடி நம்ம பாத்த மாதிரி ஐபிபிஎஸ்ல அப்படிங்கிற ஐபிபிஎஸ் வேகன்சி வருதுல அதுல ஐடிஎஸ்சி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாத்தாச்சு அதுலேயே வந்து பார்த்தா ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்டிங் இருக்கும் அதுக்கு வந்து பாத்தா ஹச்ஆர் முடிச்சவங்க ட்ரை பண்ணி பாக்கலாம் அதுலயும் மார்க்கெட்டிங் ஆபிசர் அப்படிங்கிற வேகன்சி இருக்கும் நீங்க வந்து பார்த்தா எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சவங்க அந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் சோ உங்களோட ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தா மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ஆகுறீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் ரெலவென்டா அந்த பேங்கோட க்ரோத் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் மார்க்கெட்டிங் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அதுக்கு என்ன மாதிரி டெக்னிக் போடலாம் சோ அதர் ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸரோட ஒர்க் வந்து பாத்தோம்னா ரெக்ரூட்மெண்ட் ரெலவென்டான ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு சோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் சிலபஸ்ல ஹச்ஆர் ஆஃபீஸர் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா ரெலவென்டான டாபிக்ல இருந்து மெயின் மார்க்கெட்டிங் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க்கெட்டிங் ரிலவெண்டான டாபிக் வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணும் அப்படின்னா அது ரிலவென்ட் எம்பிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க நீங்க இதுவே வேற என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்ப வந்து எம்பிஏ பைனான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸரி மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வருதுன்னு பார்த்தோம் அந்த வேகன்சி எங்க வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படிங்கற ஒரு எக்ஸாம் வருது ஆர் ஆர்பி அப்படின்னா ரீஜனல் ரூரல் பேங்கான வேகன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க ஒவ்வொரு வருஷமே நோட்டிபிகேஷன் வருது பட் என்ன அப்படின்னு பார்த்தா மொத்தமா நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க ஐபிபிஎஸ் வந்து பார்த்தா கிளர்க் தனியா பி தனியா எஸ் ஓ தனியா வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க இது வந்து பார்த்தோம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அது மட்டும் ஆஃபீஸ் ஸ்கேல் ஒன் ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவாங்க இதுல வந்து பார்த்தா ஆஃபீஸ் ஸ்கேல் டூ கீழ வந்து பார்த்தோம்னா ட்ரெஸரி மேனேஜர் அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் மேனேஜர் மேனேஜர் இதுலயும் ஐடி ஆபிசர் இந்த மாதிரியான வேகன்சி எல்லாம் வரும் உங்களுக்கு இதுக்கும் அதுக்கு உள்ள டிஃபரன்ஸ் என்ன அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இங்க ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க அவங்க ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க உங்களுக்கு சோ நீங்க எம்பிஏ பினான்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ட்ரெசரி மேனேஜர் ட்ரை பண்ணலாம் எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க மார்க்கெட்டிங் ஆபிசர் வந்து ட்ரை பண்ணலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு சோ ஃபைனலா வந்து பாத்தா எம்பிஏ படிக்கலாமா எம்எஸ்சி படிக்கலாமா எம்சிஏ படிக்கலாமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா மூணு பேருக்குமே வாய்ப்புகள் இருக்கு பட் அது நீங்க எடுக்கிற ஸ்ட்ரீம் பேஸ்ல மட்டும் தான் இருக்கு உங்களுக்கு எம்எஸ்சி அப்படின்னா கம்ப்யூட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க எம்சிஏ எடுத்துக்கலாம் இதுவே எம்பிஏ படிக்க போறீங்க அப்படின்னா மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான கம்பேர் பண்ணும்போது மத்த கம்பேர் பண்ணும்போது டெக்னிக்கலா கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப் எக்ஸஸா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நீங்க வந்து பார்த்தா கூட போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல நீங்க ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு கொஞ்சம் அதிகப்படியான எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா பேங்க் ரெலவெண்டான கிளர்க் பிஓ போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் உங்க பேஸ்ல மட்டும் மட்டும்தான் இருக்கு இந்த வீடியோ நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்